வணக்கம். மோசடிகள் நிறைந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என தமிழ்நாடு உள்பட பல்வேறு மாநிலங்கள் குரல் கொடுத்துள்ளன. நீட் தேர்வு என்பது ஏழை எளிய மாணவர்களுக்கு மருத்துவ கனவை தகர்க்கிறது. தகுதி என்ற பெயரில் அவர்களை மருத்துவ கல்வி பயில விடாமல் தடுக்கிறது. இது சமூக நீதிக்கு எதிரான தேர்வு முறை, சமத்துவம் இல்லாத தேர்வு முறை, கிராமப்புற மாணவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கக்கூடிய தேர்வு முறை, அவர்களது கல்வி உரிமைக்கு தடை போடும் தேர்வு முறை, நீ டாக்டர் ஆக முடியாது என அவர்களை ஓரம் கட்டும் தேர்வு முறை, நீ தகுதி இல்லாதவன் என கூறி தடுப்புச் சுவரை எழுப்பும் நடைமுறை என பல்வேறு எதிர்ப்பு கணைகளை திமுக அரசு வீசி வருகிறது. லோக்சபாவிலும் வெளிப்படையாக விவாதிக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கும் ஒன்றிய அரசு அசைந்து கொடுக்கவில்லை. அதனால் லோக்சபாவிலும் நீட் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. ஆள்மாறாட்டம் செய்வது, வினாத்தாள்களை திருடுவது, விடைத்தாள்களை மாற்றி வைப்பது, மதிப்பெண் வழங்குவதில் குளறுபடிகள் என பல மோசடிகள் வெளிச்சத்துக்கு வந்த பின்னரும் ஒன்றிய அரசு விழித்துக் கொள்ளாமல் இருப்பது ஏன் என பல சந்தேகங்கள் எழுந்துள்ளன. நன்றி.